அனைவருக்கும் வணக்கம். Learn English Through Tamil என்கிற எங்களின் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம ஏற்கனவே துவங்கின ஒரு புது முயற்சியாக பாடல்கள் மூலமாக, குழந்தைகள் பாடல் மூலமாக குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருமே ஆங்கிலத்தை கற்றுக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அந்த முயற்சியோட மூன்றாவது பகுதி இது.
எங்க வீடு நல்ல வீடு, உள்ளே வாருங்க. எங்க குடும்ப ஆட்களோட பழகிக்கங்க. வீட்டை சுத்தம் செய்யறாங்க என்னோட அம்மா, சமையல் வேலை செய்கிறாரு என்னோட அப்பா. குட்டி தம்பி ரொம்ப சுட்டி பார்த்து நடங்க, நாற்காலியில் கவனமாய் உட்கார்ந்திடுங்க. பள்ளிக்கூடம் கூட்டி போகும் பாட்டி இதுங்க, தோட்ட வேலை செய்கிறாரு தாத்தா பாருங்க. எங்க செல்ல நாய்க்குட்டி வீட்டை காக்குங்க, எங்க குறும்ப பூனைக்குட்டி வம்பு செய்யுங்க. சுவையான இட்லி சாம்பார் சாப்பிட்டு போங்க, பார்க்க வச்சு சாப்பிட்டா வயிறு நோவுங்க.
எங்கள் வீடு நல்ல வீடு, உள்ளே வாருங்க. எங்க அப்படிங்கிறது எங்கள் அப்படின்னு சொல்கிறா. ஸோ எங்கள் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் அவர். வீடு ஹோம், ஹவுஸ். நல்ல நைஸ். உள்ளே இன், இன்சைட். வாருங்க, வாருங்கள், அதான் கம். இப்போது ஹோம், ஹவுஸ் ரெண்டும் போட்டிருக்கோம் வீடுக்கு. எப்போ ஹோம் சொல்லணும், எப்போ ஹவுஸ் சொல்லணும், அதையும் நம்ம விரைவில் பார்ப்போம். இப்போது எங்கள் வீடு நல்ல வீடு, உள்ளே வாருங்க அப்படின்னா அப்படியே நம்ம மொழிபெயர்க்கக்கூடாதுன்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது our house nice house in come அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ என்ன சொல்கிறோம்? Our house is a nice house, come in அப்படின்னு சொல்கிறோம். இதில் இந்த இஸ் அப்படின்னு வருது இல்லைங்களா, இது வந்து ஒரு பி வேர்ப். நம்ம பி வேர்ப் பற்றி ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம். அதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன். அதை ஒரு விட பார்க்காதவங்க அந்த லிங்கை பயன்படுத்தி அந்த லிங்க் மூலமாக அந்த காணொலியை பார்க்கலாம். இந்த பி வேர்ப் வந்து ஒரு நிலையை, ஒரு வாக்கியத்தின் சப்ஜெக்ட், ஒரு வாக்கியத்தை யாரை பற்றி பேசுகிறோமோ அந்த வாக்கியத்தின் நிலையை குறித்தல். எங்கள் வீடு, வீடு தான் அங்கே சப்ஜெக்ட். எங்கள் வீடு நல்ல வீடு அப்படின்னு அந்த வீட்டை பற்றி சொல்கிறாங்க. அந்த வீடு நல்ல வீடாக இருக்கிறது அப்படின்னு இந்த இருத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பி வேர்ப். அதோடைய ஸ்டேட் ஆஃப் பீயிங், அதோட தன்மை. இப்போ பி அப்படின்னா இருத்தல் அப்படின்னே நம்ம பொருள் வச்சுக்கலாம். அப்போது இந்த இஸ் வருது. அதே மாதிரி பி வேர்ப்ஸ்லேயே ஆம், ஆர் அதெல்லாம் வரும். அது எங்கெங்கே பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பி வேர்ப்ஸ்க்கான காணொலியில் விளக்கியிருக்கோம். போக போக இதில் வரக்கூடிய பாடல்கள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போது my house is a big house அப்படின்னு சொன்னால் அந்த இஸ் வருது பார்த்தீங்களா, இது என் வீடு பெரிய வீடு. My house is a nice house அப்படின்னா என் வீடு நல்ல வீடு. அந்த இஸ் பயன்பாட்டை பற்றி மேலும் சில உதாரணங்கள் பார்க்கலாம்.
எங்கள் வீடு நல்ல வீடு பார்த்தோம்ல, our house is a nice house அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி வேறு சில உதாரணங்கள். எங்கள் பள்ளிக்கூடம் பெரியது, our school is big. எங்கள் தெரு சுத்தமானது, our street is clean. என் பையன் உயரமாக இருக்கிறான், my son is tall. என் பாட்டி நன்றாக இருக்கிறார், my grandmother is fine. என் அப்பா ஒரு நல்ல பாடகர், my father is a good singer. இப்போ பார்த்தோன்னா இந்த இடத்துலமே எல்லாமே ஈஸ் வருது. ஈஸ் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னு சொன்னோம்ல. என் பள்ளிக்கூடம் பெருசாக இருக்குது, என் தெரு சுத்தமாக இருக்குது, என் பையன் உயரமாக இருக்கான், என் பாட்டி நன்றாக இருக்காங்க, எங்கள் அப்பா ஒரு நல்ல பாடகர், நல்லா பாடுவார் அப்படிங்கிறது தான். நல்ல பாடகர், நல்ல பாடகராக இருக்கிறார். அதனால இங்கே எல்லாமே நம்ம இஸ் போடுறோம். இது பன்மை வந்தால் என்ன, முன்னிலை வந்தால் என்ன அப்படிங்கிறத, தன்னிலை வந்தாலும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்தது எங்கள் குடும்ப ஆட்களோட பழகிக்கலாங்க. ஏற்கனவே பார்த்தோம், எங்கள் அப்படிங்கிறது அவ, குடும்பம்னா ஃபேமிலி, ஆட்கள்னா பொதுவாக பர்சன்ஸ். ஆனால் எங்கள் குடும்ப ஆட்கள்னு சொல்கிறது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸை குறிக்கும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாட்டுங்கிறதுனால சும்மா கேஷுவலாக போட்டிருக்கோம் குடும்ப ஆட்கள் அப்படின்னு. இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் பழகிக்கலாம். பழகுதல்னா ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும், அப்போ தானே பழக முடியும். அதுக்கு ஆங்கிலத்தில் to get to know each other. Each அதர்னா ஒருவரே ஒருவர், நோன்றது தெரிந்து கொள்ளுதல். To get to know each other. இப்போ பழகுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு வேற ஒரு பொருளும் இருக்குது. அது என்ன? பழகுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு வேற ஒரு பொருள் ப்ராக்டிஸ். சரியா? இப்போ நம்ம இந்த எங்கள் குடும்ப ஆட்களோட பழகிக்கலாங்க, அதுக்கு என்னன்னு பார்ப்போம். அதாவது வாங்க பழகலாம் அப்படிங்கிறது தான் let's get know each other அப்படி சொல்லலாம். Come meet my family members, என் குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க வாங்க, வாங்க என் குடும்ப உறுப்பினர்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் come meet my family members அப்படி சொல்கிறோம். இப்போது அடுத்ததாக வீட்டை சுத்தம் செய்கிறாங்க என்னோட அம்மா. இப்போ வீடுங்கிறது ஏற்கனவே பார்த்தோம், ஹோம், ஹவுஸ். சுத்தம் அப்படின்னா க்ளீன். செய்கிறாங்க, செய்கிறாங்க, அதை செய்தல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது செய்தல்னா டு டூ. என்னோட, என்னுடைய, என்னுடைய அப்படிங்கிறதுக்கு மை, அம்மா மதர். ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டோம், ஹோம் எப்போ சொல்லணும், ஹவுஸ் எப்போ சொல்லணும் அப்படின்னு. ஹவுஸ் அப்படிங்கிறது பொதுவாக ஒரு கட்டுமானத்தை குறிப்பது. ஹோம் அப்படிங்கிறது உணர்வுபூர்வமானது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் வீடு 3வது தெருவில் உள்ளது. அது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லணும்? My house is on the third street. அது வீடு, ஹவுஸ் தான் அங்கே சொல்கிறோம். இதே என் வீட்டுக்கு வாங்க, என் குடும்பத்தினரை அறிமுகம் செய்து வைக்கிறேன். அப்போது please come home, I will introduce my family members to you. Please come home. அது வீடு, இது உணர்வுபூர்வமாக சொல்கிறோம். நாங்கள் புது வீடு கட்டுகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி தான் பேசுகிறோம். நாங்கள் ஒரு புது வீடு கட்டுகிறோம். We are building a new house. சரிங்களா?